நம்ம அண்ணன் இருந்துட்டு இப்போ நம்ம அ கார்த்திக்கையும், ரம்யாவையும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாரி பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனா சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது, கரெக்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சண்முகம் வந்து பார்த்துடுறாரு. இதுக்கு மேல இந்த விஷயத்த நம்ம விடக்கூடாது. அதாவது அத பத்தி அவங்க கேட்கறது இல்ல. பட் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் பண்ணி நம்ம கார்த்திக்க கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா, கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி தான் இந்த வேலை ரொம்ப கஷ்டமாட்டு இருக்கு. நான் உன்ன வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இவ்ளோ படிச்சிருக்க. உன்ன வந்து பார்த்தீங்கன்னா வீட்ல அடைச்சு வச்சு ரொம்ப கொடுமை பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ சுதந்திரமா இருக்கலாம். அதே மாதிரி அ நீ அந்த வேலையில வந்து பார்த்தீங்கன்னா வி ஆர் எஸ் வாங்கிடு. அதாவது வேலைய விட்டு நின்னுடு அப்படிங்கிற மாரி வந்து சொல்றாங்க. இத கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சரியான அதிர்ச்சி. ஏன்னா அங்க போனா தானே ரம்யாவ பார்க்குறாங்க. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கொடுமை பண்றா. அப்படிலாம் இருக்கும்போது, இங்க கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா வி ஆர் எஸ் வாங்கிட்டு நின்னுட்டா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லல்ல அப்படின்ற மாரி தான் நினைக்கிறாங்க. ஆனா என்ன நடந்தாலும் சரி, நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து அ இவங்க கூட அதாவது ரம்யா கூட தான் சேரணும் அப்படின்ற மாரி தான் நினைக்கிறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.